Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Central Industrial Security Force Bharat Electronics லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1161 கான்ஸ்டபிள் ட்ரேட்ஸ்மேன் மேல் மற்றும் ஃபீமேல் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு எத்தனை வேக்கன்சி அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கான்ஸ்டபிள் குக் 444 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கான்ஸ்டபிள் காப்லர் 8 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ஸ்டபிள் டெய்லர் 21 போஸ்டிங், கான்ஸ்டபிள் பார்பர் 180 posting, constable washerman 236 posting, constable sweeper 137 posting, constable painter 2 posting, constable carpenter 8 posting, constable electrician 4 posting, constable Mali 4 posting, constable welder 1 posting, constable charge mechanical 1 posting, constable MP attendant 2 posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்கில்டு ட்ரேட்ஸ்க்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மினிமம் மெட்ரிகுலேஷன் அல்லது அதுக்கு ஈக்குவலண்டான படிப்பு படித்து ட்ரேடு சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களுக்கு முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஸ்கில்டு ட்ரேடில் வருவாங்க அப்படின்னா barber, boot maker, cobbler, tailor, cook, carpenter, Mali, painter, charge mechanic, washerman, welder, electrician and motor pump attendant இவங்கெல்லாம் ஸ்கில்டு ட்ரேடில் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Preferred person will be those trained by the industrial training இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்ஸ்கில்டு ட்ரேட்ஸ் இவங்களும் 10th அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டான படிப்பு படித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்ஸ்கில்டில் யார் யார் வருவாங்க அப்படின்னா ஸ்வீப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Educational certificate other than state board அல்லது central board should be accomplished with Government of India certificate வச்சுருக்கவங்க மற்றும் 10th இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்டான படிப்பு படித்தவங்க, ஸ்டேட் போர்டு அல்லது சென்ட்ரல் போர்டில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1/8/2025. அப்போ 18லேருந்து 23 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1/8/2025க்கு அப்போ அவங்களுடைய டேட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, 2/8/2002க்கு முன்னாடி பிறந்தவங்களாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி 1/8/2007க்கு பின்னாடி பிறந்தவங்களா இருக்கக்கூடாது. இந்த பிட்வீன் கேப்பில் பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கான்ஸ்டபிள் ட்ரேட்மேனுக்கு வந்துட்டு 21,700லேருந்து 69,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, பிஇடி, பிஎஸ்டி மற்றும் documentation and trade test first conduct பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second, written examination and medical examination அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, பெண்கள், எஸ்டி, எஸ்சி மற்றும் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 100 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 3/4/2025 இரவு 11:59 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.